ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விசுவாச வருஷம் கார்த்திகை மாத தீபோத்சவம் நான்காம் நாள் இருபத்தி ஏழு பதினே பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை ஸ்ரீ விக்னபதி அமுதானந்த மகரிஷி கிரிவலம். கிரிவல பலன்கள். ஒரு மனிதன் சேர்த்துக்கொள்ளும் கர்ம வினைகளுக்கு பிரதிபலனாக வரும் துயரம், துன்பம், கவலை ஆகிய மூன்றும் உடலையும் மனதையும் சோர்வடைய செய்கின்றன. சோர்வடைந்த மனதிற்கு மீண்டும் தெய்வீக சிந்தனைகளை ஊட்டி மனதிற்கு அமைதி மற்றும் நம்பிக்கை ஆகிய இரண்டையும் ஊட்டுவித்து உடல் அணுக்களை புதுப்பித்து குருமார்களின் ஆசிகளும் தெய்வீக சக்திகளும் பெறுவதற்கு மிகவும் அவசியம் இந்த கிரிவலம். இதற்கு துணையாய் நின்று அருள் புரிபவரே ஸ்ரீ விக்னபதி அமுதானந்த சித்தர். இப்பலன்களை இன்று நாம் செய்யும் கிரிவலத்திலே நமக்கு கண்டிப்பாக அருளி செய்கிறார் செய்வார் செய்கின்றார். இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கிரிவல முறை. இன்று திருநேத்திர மூர்த்தியாக நெற்றிக்கண் கொண்டு விளங்கும் ஸ்ரீ சர்வேஸ்வரனை மனமாற உருவமாக வழிபட்டு நேத்திர தரிசனம் செய்வது மிக விசேடம். லிங்க உருவம் அல்லாமல் கிரிவலத்தை தொடங்குவதற்கு முன்பு ஒவ்வொருவரும் அவர்களின் வசதிக்கு ஏற்ப அதன்போல் அன்னதானம் செய்தல் வேண்டும். பிறகு திருவண்ணாமலை அழைத்து ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ பிக்ஷாடனர், ஸ்ரீ நடராஜர் அல்லது ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் போன்ற ரூபங்களை மனதில் தியானித்து பாவித்து கிரிவலத்தை ஆற்றுதல் வேண்டும். மேலும் பஞ்ச பாத்திரத்திலோ அல்லது வெள்ளி பாத்திரத்திலோ நல்ல நீரை நிரப்பி கையில் ஏந்தி கொண்டு அதை துளசி வில்லும் போட்டு வைத்துக்கொண்டு கிரிவலம் ஆற்றுதல் வேண்டும். சூரிய அஸ்தமன சமயத்திற்கு அறுபது நிமிடத்திற்கு முன்பு பின்பும் கீழே கொடுக்க கொடுக்கப்பட்டுள்ள வழிமுறைகளை கடைபிடிக்கவும். கையில் ஏந்தி கொண்டு நல்ல நீரை தீர்த்த பிரசாதமாக முதலில் கொஞ்சம் அருந்துங்கள். நூற்றி எட்டு முறை ஸ்ரீ சூரிய காயத்ரி ஓதி ஸ்ரீ சூரிய பகவானை விண்ணில் தரிசித்த பிறகு நமஸ்காரம் செய்து வணங்கவும். சந்தியா வேளையிலே இருபத்தி ஏழு நூற்றி எட்டு முறை சந்திர பகவான் காயத்ரியை ஜெபித்து சந்திர பகவானை விண்ணில் பார்த்து தரிசித்த பிறகு நமஸ்காரம் செய்து வணங்கவும். திரு அண்ணாமலையாரை பார்த்தபடி அவரின் உடல் நினைவுக்கு ஏற்றாற்போல பத்மாசனம், அவரவர் உடல் அவருடைய நிலைக்கு ஏற்றாற்போல் நீங்கள் பத்மாசனம், தண்டாசனம், வஜ்ராசனம், சுகாசனம் போன்ற ஆசனங்களில் நிதானமாக அமர்ந்து ஆயிரத்தி எட்டு முறை கீழே நாம் இப்பொழுது சொல்ல இருக்கின்ற சிவசக்தி காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கவும். என்ன? ஓம் திருநேத்ராய ஸ்வரூபாய வித்மகே ஸ்ரீ நேத்ர புரீஸ்வராய தீமகி தன்ன சிவசக்தி பிரச்சோதயாத். மீண்டும் ஓம் திரிநேத்ர ஸ்வரூபாய வித்மகே ஸ்ரீ நேத்திரபுரீஸ்வராய தீமகி தன்ன ஸ்ரீ சிவசக்தி பிரச்சோதயாத். இதை ஓதுங்கள். நித்திய ஒளி தேவர்களான ஸ்ரீ சூரிய பகவான் மற்றும் சந்திர பகவானின் திருவருளை பெறவும் உதவுவது இந்த நாளிற்கான கிரிவலம். இன்று நீங்கள் விண்ணில் தென்படும் பனிரெண்டு நட்சத்திரங்களை மானசீகமாக பனிரெண்டு வகை புஷ்பங்கள் கொண்டு அர்ச்சனை செய்யுங்கள். இதற்கு புஷ்பம் தேவையில்லை, மனதார செய்யுங்கள். மனசார செய்கின்றதுதான் ரொம்ப சக்தி வாய்ந்தது. இறுதியாக சப்தரிஷி மண்டலத்தை விண்ணில் தரிசனம் செய்து அவர்களுக்கு இந்த நேத்திர தரிசன பலன்களை அப்படியே மனசார அர்ப்பணம் செய்து கிரிவலத்தை பூர்த்தி செய்யவும். சமர்ப்பணம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாலா அருணாச்சலா என்று சப்தரிஷிகளுக்கு அப்படியே அர்ப்பணம் செய்யுங்கள். தானம் எலுமிச்சை, அன்னாசி, மாதுளை, தர்பூசணி போன்ற பழங்களின் ஜூஸ், பழச்சாறு தானம். சிறப்பு தரிசனம் ஸ்ரீ கண்ணப்ப நாயனாரை மனசிலே நிலைநிறுத்தி கோயில்களில் உள்ள மூர்த்திகளுக்கு கண் மலர் வாங்கி அளித்து தெய்வ திரு உருவங்களை தரிசிப்பது இந்த நாளில் சிறப்பான தரிசன முறை. இப்படி தீபத்தினுடைய ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு மகரிஷி வரும்பொழுது நீங்கள் நினைக்கலாம், ஏதோ பல பேர் வந்து நம்மை இடிக்கின்றார்கள், தட்டி செல்கின்றார்கள், நம்மை தட்டி விடுகிறார்கள், ஒதுக்குகிறார்கள் என்று. அப்படி நினைக்காதீர்கள். உங்களை தடுகின்றவர்கள், சீண்டுகின்றவர்கள், இடிக்கின்றவர்கள் உங்களுக்கு ஒரு சித்தராக இருக்கலாம், மகான்களாக இருக்கலாம், யோகிகளாக இருக்கலாம். எதையும் வாய் விட்டு வாய் தவறி கூட தவறாக பேசிவிடாதீர்கள். தொடர்ந்து ஐந்தாம் நாள் கிரிவலத்தை தொடர்ந்து பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா.